அதிசய அழகு மூணார். குமுளி வழியாக கேரளா வழியாகவும் இப்போது நாம் மூணாருக்கு சென்று கொண்டு இருக்கின்றோம். ஆமாங்க, அதாவது கேரளா பார்டர் நம்ம தொட்டுட்டோம் அப்படின்னா ரோடெல்லாம் அகலமாகவே உள்ளது. அதில் இருபுறமும் நாம் பார்த்தோம் என்றால் மலைகள் எல்லாம் அழகாக, அதாவது அடுக்கடுக்காக தேயிலை தோட்டங்களை கொண்ட மலைகளை நம்மால் இப்போ பார்க்க முடிகின்றது. ஆமாங்க, இந்த மூணார் என்றாலே அதிசய அழகு நிறைந்த மலைகள் தாங்க அதிகமாக இருக்குது. இப்பொழுது நாம் அதே போன்ற மலைகள் தான் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இப்போது போகிற வழியில் பார்த்தோம் என்றால் சைட் சீன் ஒரு இடம் இருந்ததுங்க. அங்கே நம்ம வண்டியை நிறுத்திட்டு இப்போது பார்த்து கொண்டு இருக்கின்றோம். வீடியோவை ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த அழகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அழகான மலை, அதாவது ஆர்டிஃபிஷியலாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அழகு நிறைந்த மலை. அதாவது தேயிலை தோட்டங்கள் நிறைந்த மலை, இடையில் இடையில் மரங்கள், அங்கு இடையில் செல்லக்கூடிய ரோடுகளையும் நம்மால் இப்போது பார்க்க முடிகின்றது இந்த மலையின் அழகை. அதாவது மலைகள், அதாவது இணைந்த மலைகள்னு சொல்லுவாங்க, ஒன்று இரண்டு அப்படி சேர்ந்து பிணைக்கப்பட்ட மலைகள் நாம் இப்போது பார்த்து கொண்டு இருக்கின்றோம். மஞ்சள் நிற பூக்கள் நிறைந்த அழகையும் நம்மால் இங்கே பார்க்க முடிகின்றது சாலை ஓரங்களில். வீடியோவில் ஜூம் பண்ணி பார்த்தோம் என்றால் இப்போ நாம் பார்த்து கொண்டு இருக்கின்ற மலைகளுக்கு இடையில் சிறு ஆற்றுப்படுகை ஒன்று ஓடிக்கொண்டு இருக்கின்றது. அந்த ஆற்றுப்படுகையில் மக்கள் கேரட் இது போன்ற காய்கறிகளையும் இல்லை அவங்கள் தேவைக்காக அந்த நீரை பயன்படுத்துகின்றார்கள். இப்போது நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இந்த கேமராவில் எந்த அளவுக்கு ஜூம் பண்ணி பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு பார்க்குறோங்க. பரவாயில்ல, நல்லா வந்திருக்கு. அடுத்தது பார்த்தோம் என்றால் இந்த மலைகளே ரம்மியமான அழகை நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அப்படியே ஆர்டிஃபிஷியலாக இருக்குங்க பார்க்குறதுக்கு இந்த மலை. அதுதான் அந்த மூணார் போகும் வழியில் நம்ம பார்க்கின்ற அதிசயமான மலைகள் போன்று தோன்றுகின்றது. ஆமாங்க, தேயிலை தோட்டங்களை கொண்ட மலைகளை நம்மால் இப்போ பார்க்க முடிகின்றது.
இப்போது நாம் மூணார் கிட்ட வந்துவிட்டோம். மூணார் டவுன் கிட்டே வந்துவிட்டோம். இப்போது பார்த்தோம் என்றால் நிறைய ஹோட்டல்கள் அந்த மலைகளில் அமைத்திருக்கின்றார்கள். அடுக்கடுக்காக பார்க்கின்றோம். மேல் தளம் கீழ்த்தளம் இருப்பது போன்ற காட்சிகளை நம்மால் இங்கே பார்க்க முடிகின்றது. இந்த மூணார் உள்ளே வந்தோம் என்றால் தங்குவதற்கு என்று ஹோட்டல்கள் அதிகமாகவே உள்ளது. சுற்றி பார்க்கவும் இங்கே நிறையான இடங்கள் உள்ளது. ஃபோட்டோஷூட் எடுப்பதற்கென்று அழகாக ஆர்டிஃபிஷியலான மலையும் இங்கே பேக்ரவுண்டாக நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். அருமையான காட்சிகள். அதாவது மேகங்கள் தொட்டு தழுவுகின்ற போல் அமைந்திருக்கக்கூடிய காட்சிகளை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். மூணாறில் இப்போது பார்த்தோம் என்றால் மேகங்கள் தவழ்ந்து கொண்டு செல்கின்றது. இப்பொழுது இந்த மலைகளுக்கு இடையில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஜூம் பண்ணி பார்க்குறோம் எந்த அளவுக்கு அழகாக இருக்கின்றது என்பதனை. கேரளாவில் நிறைய அந்த ஹெர்பல் சம்பந்தமான தழைகளை வைத்து எண் எண்ணெய்கள் செய்கின்றார்கள். அதுக்கான குடுவை அடுப்பு இப்போது நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். நிறைய ஹெர்பல் சம்பந்தமான விஷயங்கள் கேரளாவில் கிடைக்கின்றது. இப்போது மறுபடியும் சைட் சீன் ஒன்றை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். மலை மலையோட அடுக்குகளை இப்போது மேலும் கீழுமாக அமைந்திருக்கின்ற காட்சிகளையும் டாப் ஆங்கிள்லேருந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோங்க. அந்த மலையை மிகவும் அழகாகவும் உள்ளது. மேலும் இதே போல் வீடியோவினை நம்ம பார்ப்போம்.